Praise the Lord. ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஒவ்வொரு மாதமும் கரம் பிடித்து நடத்தின நம்முடைய தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த மாதத்தில் கூட ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும் என்று சொல்லி. ரோமர் எழுதின புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை பார்க்கும் பொழுது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ஆம், என அன்பான தெய்வ பிள்ளைகளே, நீங்களும் நானும் தேவனால் அழைக்கப்பட்டவர்கள், அவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். நாம் அவருடைய பிள்ளைகள் ஆகும்படியான முழு அதிகாரத்தையும் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் வாழும் நாட்களில் அனுதினமும் வேத வசனத்தை வாசித்து நாம் ஜெபித்து கர்த்தரிடத்தில் அன்பு கூறுவோம் என்று சொன்னால், நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில், நம்முடைய வேலை ஸ்தலங்களில், எல்லா இடங்களிலும் கர்த்தர் நமக்கு நன்மைக்கு ஏதுவான காரியங்களை நடத்தி கொடுப்பார். நீங்களும் நானும் ஆண்டவரோடு கூட எப்பொழுதும் இணைந்திருக்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், இந்த ஏழு மாதம் எவ்வளவோ முயற்சி செய்தேன், இந்த காரியம் என் வாழ்க்கையில் நடக்கவில்லையே என்று சொல்லி கவலைப்படாதீர்கள். சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நம்முடைய வாழ்க்கையில் செய்து முடிக்கிற தேவன் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. ஆண்டவர் எல்லாவற்றையும் நமக்கு நன்மையாக மாற்றி கொடுப்பார். அழைத்த ஆபிரகாமினுடைய வாழ்க்கையில் நன்மை செய்தார், ஈசாக்கினுடைய வாழ்க்கையில் நன்மை செய்தார், யாக்கோபினுடைய வாழ்க்கையில் நன்மை செய்தார். அந்த தேவன் இந்த நாட்களில் அவரை நம்பி அவரில் அன்பு கூறுகிற நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நன்மை செய்து நன்மையால் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். God bless you.